எனது அன்பு நேயர்களே வணக்கம். பாபு சயின்டிபிக் ஆஸ்ட்ராலஜி சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். துலாம் ராசி அன்பர்களே, உங்களுடைய ராசி துலாம், லக்னம் துலாம் அல்லது எந்த லக்னமாக இருந்தாலும் ராசி துலாமாக இருக்கும்போது 2024ஆம் ஆண்டு முதல் 3 மாதங்கள் ஜனவரி, பிப்ரவரி மற்றும் மார்ச் எப்படி உங்களுக்கு அனுகூலமாக சனி பகவான் ஒரு ராஜயோகத்தை அமைத்து தருவார் என்பதை பற்றிய பதிவு இது. இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டன் அழுத்தி தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்போடு வேண்டுகின்றேன். துலாம் ராசி மண்டலம் என்பது சித்திரை நட்சத்திரத்தில 3, 4ஆம் பாதங்கள், சுவாதி நட்சத்திரத்தில 1 முதல் 4 பாதங்கள், விசாகம் 1, 2, 3 பாதங்களை கொண்ட இந்த மண்டலம் தான் துலாம் ராசி மண்டலம். எதையுமே சரியாக செய்ய வேண்டும் என்ற எண்ணம் உங்களுக்கு இருக்கும். எப்போதும் எந்த நிலையிலும் எதிர்நீச்சல் போட்டு மிகப்பெரிய வெற்றியை பெற்றுவிடுவதற்கான அருமையான பண்பு கொண்ட துலாம் ராசி என்பவர்களாக எப்போதுமே இருப்பீர்கள். உங்களுடைய எண்ணம் எல்லாம் தெளிந்த எண்ணமாகவே இருக்கும். உங்களுடைய சொல்லும் செயலும் சரிநிகர் சமானமாக இருக்கும். சொல்வது ஒன்றாக செய்வது ஒன்றாக இருக்கக்கூடிய அமைப்பு என்பது இருப்பதற்கு வாய்ப்பில்லை. ஒரு அரசியலில் இருந்தாலும் கூட சரியான நிலையிலே இருந்து செயல்படுவதன் காரணமாகவே தவறான பெயரோ அல்லது வீண் பழிச்சுமையோ ஏற்பதற்கு கூட வாய்ப்பெல்லாம் இருக்கும். ஆனால் சகஜ வாழ்க்கையிலே, சாதாரண வாழ்க்கையிலே இந்த 2024ஆம் ஆண்டிலே குறிப்பாக ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் மாதம் இந்த 3 மாதங்களும் மாறாமல் இருக்கக்கூடிய கிரகங்கள் என்று பார்க்கும்போது சனி பகவான் துலாம் ராசியிலே உச்சம் பெறக்கூடிய சனி பகவான் அவர் 5ஆம் இடம் பஞ்சமஸ்தானத்திலே அமர்கிறார். குரு பகவான் 7ஆம் இடத்திலே அமைந்து உங்களுடைய ராசியை பார்த்து கொண்டிருக்கிறார் சமசப்தம பார்வையாக. ஆகையினாலே சுப விஷயங்கள் எல்லாம் நடக்கக்கூடிய அமைப்பை இது தரும். சனி மற்றும் குரு இந்த இரண்டும் அந்த பார்வை பலம் என்பது 11ஆம் இடம் லாபஸ்தானத்திலே அமைகிறது. ஆகையினாலே உங்களுடைய தொழிலிலே அரசு சார்ந்த அனுகூலங்கள், அது மட்டுமல்ல மிகப்பெரிய தன யோகம், தன லாபம், பண மழை எல்லாம் தரக்கூடிய அமைப்பை இது ஏற்படுத்துகிறது. 11ஆம் இடத்திலே குருவினுடைய பார்வை, சனி பகவானுடைய பார்வை. இது மிக தெளிவாக உங்களுக்கு சொல்ல வேண்டும் என்றால் நீங்கள் சட்ட ரீதியாக செய்யக்கூடிய ஒரு வேலை, தொழில், வியாபாரம் எதுவாக இருந்தாலும் அதிலே மிகப்பெரிய ஒரு எதிர்பார்க்காத ஒரு தன லாபத்தை உங்களுக்கு அள்ளி தந்துவிடக்கூடிய அற்புதத்தை செய்கிறது. அதேபோல் இந்த 3 மாதமும் மாறாமல் இருக்கக்கூடிய கிரகங்களிலே கேது, ராகு கேது இரண்டும். ராகு 6ஆம் இடத்திலே இருக்கிறார். உங்களுக்கு நினைத்தபடி ஒரு கடன் வேண்டும் என்றால், ஒரு தொழிலை விரிவாக்கம் செய்ய வேண்டும் என்றால் அது நிச்சயம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். அரசு பணியிலே சேர வேண்டும் என்ற முயற்சி எடுத்துக் கொண்டிருக்கிறீர்கள். மாணவர்களாக இருந்து கல்வியை முடித்து விட்டீர்கள். இப்போது அரசு பணிக்காக முயற்சி செய்து கொண்டிருக்கிறீர்கள் என்றால் நிச்சயமாக அதில் மிகப்பெரிய வெற்றி, உங்களுடைய முயற்சி எந்த அளவிற்கு இருக்கிறதோ அந்த அளவிற்கு வெற்றியை தரக்கூடிய அமைப்பு என்பது இருக்கிறது. கேது தரக்கூடிய விபரீத ராஜயோகத்தின் மூலமாக நிச்சயமாக வெற்றி, மற்றவர்கள் எதிர்பார்ப்பதை விட மிகப்பெரிய ஒரு வெற்றியை உங்களுடைய வாழ்க்கையிலே பெற்றுவிடக்கூடிய அமைப்பு என்பது இருக்கிறது. ஜனவரி மாத துவக்கத்திலே உங்களுக்கு நினைத்தது போல் உங்களுடைய கைப்பணத்தை நீங்கள் செலவழித்து சந்தோஷமாக இருக்கக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். சற்று அலைச்சல் என்பது ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கும். இருந்தாலும் கூட அந்த அலைச்சல், அந்த பயணங்கள் எல்லாம் கூட லாபமாக அமைய அல்லது உங்களுடைய குடும்பத்தார் அல்லது மற்றவர்களுக்கு உதவியாக இருந்து அதன் மூலமாக நற்பெயர் வரக்கூடிய அமைப்பு என்பது இருக்கிறது. விவசாய தொழிலிலே இருக்கிறீர்கள் என்றால் நிச்சயமாக இந்த மாதம் என்பது பொதுவாக மிகப்பெரிய ஒரு தன லாபத்தை தரக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். என்ன வெள்ளம் வந்து பலருக்கு பல நிலைகளிலே பயிர் மூழ்கினாலும் கூட உங்களுடைய நிலத்திலே இருக்கக்கூடிய பயிர் தனித்து இருந்து அது வெற்றியை உங்களுக்கு தரக்கூடிய, தனலாபத்தை தரக்கூடிய ஒரு பாக்கியத்தை தரும். அப்படிப்பட்ட ஒரு அமைப்பு உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் இருக்கிறது. மேலும் குரு பகவானும் ஜனவரி மாதம் துவங்கும் போதே அவர் வக்ரகதியை முடித்துக் கொண்டு 2024 ஜனவரி துவங்கும் போதே அவர் நேர்கதியிலே பயணம் செய்கிறார். அந்த நேர்கதியிலே பயணம் செய்யக்கூடிய குருவனுடைய அற்புத பார்வையும் இருக்கிறது. சனி பகவான் தரக்கூடிய ராஜயோகம் என்று தலைப்பை தந்திருக்கக்கூடிய காரணத்தினால் சனி பகவானுக்கு மட்டும் தனியாக பலன் சொல்ல முடியாது. ஏனென்றால் கிரகங்கள் அனைத்தும் கூட்டாக சேர்ந்துத்தான் ஒரு பலனை தரும். சூரிய ஒளியை நாம் பார்க்கும் போது வெள்ளையாக தெரிந்தாலும் கூட அதிலே மிக குறைவாக சொல்ல வேண்டும் என்றாலும் கூட விப்ஜியார் என்று சொல்லக்கூடிய VIBGYOR என்று முதல் எழுத்து, வண்ணங்களினுடைய ஆங்கில பெயரில் முதல் எழுத்தை வயலட், இண்டிகோ என்று சொல்லக்கூடிய அந்த VIB blue, இவையெல்லாம் கலந்து 7 நிறங்கள் ஒன்றாக கலந்தால்தான் வெண்மை தெரியும் மனித கண்ணுக்கு. மிருகங்களுக்கு கண்ணுக்கு வெவ்வேறு விதமான வண்ணங்களிலே புற ஊதா, அகச்சிகப்பு என்று IR, infrared என்று சொல்லக்கூடிய அவைகள் எல்லாம் நமக்கு அல்ட்ரா வயலட் என்று பல நிலைகளிலே காந்த புலனமைப்பின் பின் ஏற்படக்கூடிய அந்த ஒளி கற்றைகள் மூலமாக பல விஷயங்கள் தெரியும். ஆகையினால பல நிறங்கள் ஒன்றாக இருந்தால்தான் ஒரு நிறம் தெரியும். அதே போல் ஒரு பண்பு வெளிப்பட வேண்டும் என்றால் இந்த அனைத்து கிரகங்களில் உள்ள கூட்டு பலனாகத்தான் வரும். ஆகையினாலே சனி பகவான் அதிலே மிகுந்த உங்களுக்கு நன்மையை செய்ய காத்திருக்கிறார். ஆகையினாலே அதை நீங்கள் பயன்படுத்தி அற்புதமாக இந்த ஜனவரி, பிப்ரவரி, March 2024 தன லாபத்தை பெற்றுக் கொள்வதற்கான வாய்ப்பு. மாணவர்களாக இருந்தால் கல்வியிலே மேன்மை கிடைக்குமா? நிச்சயமாக உங்களுடைய உழைப்பு எந்த அளவுக்கு இருக்கிறதோ அதற்கு அதிர்ஷ்ட பலனாக சனி பகவான் உங்களுக்கு பல மடங்கு அனுகூல பலன்களை தந்துவிடக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். இந்த 3 மாதங்களிலே காதல் கைகூடுமா என்றால் திருமணத்தை நோக்கி வாழ்க்கை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்று அந்த திருமண வயதிலே இருக்கக்கூடிய ஆண் பெண் துலாம் ராசி அன்பர்களுக்கு திருமணம் கைகூட அமைப்பாக ஒரு காதல் என்பது ஏற்படும். அதனுடைய பலனை நீங்கள் அனுபவிக்கக்கூடியதாக இருக்கும். அப்படி ஏற்படக்கூடிய அந்த காதல் பந்தம் என்பது உங்களுக்கு அருமையான ஒரு புத்திர பாக்கியத்தை தரக்கூடிய அமைப்பையும் தரும். ஆனால் விபரீத எண்ணங்களோடு பொழுதுபோக்கு சிந்தனைகளோடு ஒரு காதல் ஏற்படுத்தலாம் என நினைத்தீர்கள் என்றால் அது நிச்சயமாக உங்களுக்கு மிகப்பெரிய சிக்கலை தரக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும். உங்களுடைய 11ஆம் இடத்து அதிபதி புதனோடு இணைந்து 4 பிப்ரவரி மாதம் அவர் புத ஆதித்ய யோகத்தை அமைப்பார். அதில் உங்களுடைய வீட்டிற்கு தேவையான நுட்பங்களை எல்லாம் நீங்கள் அலசி ஆராய்ந்து தேர்ந்தெடுத்து செய்து கொள்வதிலே வல்லமையை தரக்கூடிய நிலையாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் எதை கட்டமைத்துக் கொள்ள வேண்டுமோ அதை செய்ய வேண்டுமே தவிர வரக்கூடிய வேலைகளின் மூலமாக புகழும் நல்ல செழிப்பும் வரக்கூடிய அமைப்பு இருக்கக்கூடிய நேரத்தில் கேளிக்கைகள் வீண் விரயங்களிலே மாணவர்களாக இருந்தாலும் அல்லது வாழ்க்கையிலே எந்த நிலையில் இருந்தாலும் வீண் விரய செலவுகளிலே ஈடுபடுவது நன்மையை தரப்போவதில்லை என்பதை மனதிலே வைத்து செயல்பட வேண்டும். சனி பகவான் 7ஆம் பார்வையாக உங்களுடைய லாபஸ்தானத்தை பார்க்கிறார். 3ஆம் பார்வையாக உங்களுடைய கலத்திரஸ்தானம் 7ஆம் இடத்தை பார்க்கிறார். ஆகையினாலே உங்களுடைய வாழ்க்கை துணை அவர்களுடைய நடத்தை நன்னடத்தையாக இருக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு அவர்களுக்கு நல்ல அறிவுரையை சொல்லி உங்களுடைய வழியில ஏற்றது போல் நடக்க, உங்களுடைய இசைவிற்கு ஏற்றது போல் நடப்பதற்கு அவர்களுக்கு புத்திமதி சொல்லி நீங்கள் வாழ்க்கையை சீராக நடத்த வேண்டிய காலம். அப்படி இருக்கும்போது அனுகூல பலன்கள் அற்புதமாக இருக்கும். சனி பகவான் அவருடைய 10வது பார்வையாக அவர் பார்க்கக்கூடிய இடம் குடும்பஸ்தானம், 2ஆம் இடம். ஆகையினாலே நிச்சயமாக இப்படியெல்லாம் ஒரு நன்மை தரக்கூடிய நிலை, தொழிலிலே நேர்த்தி, உண்மை, இப்படி இருக்கும்போது உங்களுடைய பணப்பை நிறையும். பேச்சிலே சற்று கவனம். எதையில் எடுத்தாலும் திடீர் என்று பேசிவிடக்கூடிய ஒரு அமைப்பை 2ஆம் இடத்தை சனி பகவான் பார்வை செய்யும் போது ஏற்படும். அதை தவிர்த்துக் கொள்வது என்பது உங்களுக்கு நிச்சயமாக ஒரு நல்ல பண்புகளை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். துலாம் ராசிக்கு 5ஆம் இடமான பஞ்சமஸ்தானத்திலிருந்து சனி பகவான் சுப மற்றும் அசுப பலன்களை வழங்கக்கூடியதாக இருக்கும். அதிலே சுப பலன்கள் அதிகமாக நீங்கள் அனுபவிக்கக்கூடியவர்களாக இருக்கிறீர்கள் என்பதை புரிந்து வைத்துக் கொள்ளுங்கள். காரணம், சனி பகவான் உங்களுடைய ராசியில் தான் உச்ச பலனை தரக்கூடியவர்களாக இருப்பார். இதுவரை உங்களுடைய இல்லத்திலே நடக்காமல் இருக்கக்கூடிய அல்லது நீண்ட நாட்களாக நடக்க வேண்டும் என்று நீங்கள் விரும்பக்கூடிய திருமணம் போன்ற சுப காரியங்கள், அது தொடர்பான முயற்சிகள் உங்களுக்கு கைகூடும். அதனால் உங்களுக்கு மன நிம்மதி ஏற்படும். பல நிலைகளிலே உங்களுடைய அதீத முயற்சியின் மூலம் கூட நடக்காத விஷயங்கள் எல்லாம் இப்போது நடக்கும். பங்கு சந்தை தொடர்பான ஒரு முதலீடுகள் இருக்கிறது என்றால் அதை அலசி ஆராய்ந்து தேர்ந்தெடுத்து செய்யும் போதே வெற்றி என்பது கிடைக்கும்.
அனுபவ அறிவு என்பது உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய ஒரு ஊன்றுகோலாக இருக்கும். எதை நினைத்தாலும் உங்களுடைய இதற்கு முன்பு இருக்கக்கூடிய அனுபவத்தை வைத்து அது எளிதாக வெற்றி பெற்றுவிடக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். சட்ட ரீதியான அல்லது வழக்குகள் சார்ந்த விஷயங்களிலே உங்களுடைய பேச்சு எடுபடும். உங்களுக்கு நீதிபதிகள் கூட உங்களுடைய பேச்சை கேட்டு உங்களுக்கு சாதகமான தீர்ப்பை தரக்கூடிய அமைப்பு என்பது ஏற்படும். அப்படிப்பட்ட ஒரு அற்புத பேச்சாற்றல். நீங்கள் சொல்வது நியாயமாகத்தான் இருக்கும், நியாயமாகத்தான் இருக்க வேண்டும் என்ற முடிவு எப்படி என்றால், சனி பகவான் உங்களுடைய ராசியிலே உச்சம் பெறக்கூடியவர். அவர் பஞ்சமஸ்தானத்திலே இருக்கும் போது உங்களுடைய பேச்சிலே அப்படிப்பட்ட ஒரு தெளிவு என்பது இருக்கும். குலதெய்வ வழிபாடு என்பது இப்போது உங்களுக்கு நிச்சயம் கை கொடுக்கக்கூடிய அமைப்பிலே நிச்சயமான வெற்றிகளை எல்லாம் பெற்றுத்தரும். தேவையற்ற வீண் விவாதங்களை தவிர்ப்பது நல்லது. விவாதம் என்றால் உங்களுக்கு பலன் தரக்கூடிய விவாதங்களிலே ஈடுபடுவதும், தேவையற்ற வீண் விரைய கேளிக்கை பேச்சுக்களிலிருந்து தவிர்த்து விடுவதும், திடீரென்று ஒரு முன் கோபத்தின் காரணமாக குடும்பத்திலே ஏதேனும் பிரச்சனைகளை வரவழைத்துக் கொள்வது, தலைவலியை வரவழைத்துக் கொள்வது போன்ற விஷயங்களை தவிர்ப்பது நலமாக இருக்கும். வயிறு சார்ந்த விஷயங்களில் அல்லது வயிறு பகுதியிலே இருக்கக்கூடிய உடல் உறுப்புகள் ஏதேனும் வலி தென்பட்டால் உடனடியாக மருத்துவம் பார்த்துக் கொள்ள வேண்டும். மாணவர்களுக்கு மறதி என்பது சில சமயங்களிலே வரக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். துலாம் ராசி அன்பர்களே, 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் மறதி என்பதை ஏற்படுத்துவார். ஆகையினாலே குறித்து வைத்து வேலைகளை செய்வது என்பது மிக முக்கியம். அதேபோல் உங்களுடைய ரகசியங்களை யாருக்கும் சொல்லக்கூடாது என்பதை மனதிலே வைத்துக் கொள்ளுங்கள். புதிய வேலை தொடர்பான முயற்சிகள் ஏதேனும் எடுக்கிறீர்கள் என்றால் அதிலே சற்று காலதாமதங்கள் ஏற்பட்டாலும் கூட உங்களுடைய தொடர் முயற்சியின் காரணமாக மிகப்பெரிய வெற்றி என்பது இருக்கும். தன லாபம் இருக்கிறது, பண மழை இருக்கிறது என்று சொல்கிறேன். அதே சமயத்துல தேவைக்கேற்ற வரவுகள் இருக்கும். இருந்தாலும் எந்த விதமான மிகப்பெரிய ஆசை பேராசைகள் எல்லாம் இல்லாமல் நீங்கள் கடமையை கண்ணும் கருத்துமாக செய்யும் போது அது உங்களுக்கு பணப்பையை நிறைக்கக்கூடிய ஒரு நல்ல அதிர்ஷ்டத்தை தொடர்ந்து தந்துவிடும். உங்களுக்கு அசையா சொத்துக்கள் வாங்கி குவிப்பதற்கான வாய்ப்புகள் கூட இருக்கிறது. குவிப்பது என்று ஏன் சொல்கிறேன் என்றால், நீங்கள் முயற்சி செய்தால் 1க்கு 2 இடங்கள் வாங்குவதற்கு, வீடு வாங்குவதற்கான வாய்ப்புகளை இந்த கால கிரகநிலைகள் தருகின்றன. குடும்பத்திலே ஏற்கனவே சொல்லிவிட்டேன், வீட்டிலே முன்கோபத்தின் காரணமாக தேவையற்ற பேச்சை பேசி எந்த விதமான சிக்கலிலும் அல்லது சிக்கலை ஏற்படுத்தி கொள்ளக்கூடாது. மற்றவர்களுக்கு தேவையற்று உதவி செய்கிறேன் என்று வலிந்து கட்டி உதவி செய்து உங்களுடைய உற்றார் உறவினருக்கு உதவி செய்தாலும் கூட அது உங்களுக்கு வரமாக அமையப்போவதில்லை, பிரச்சனைகளைத்தான் தரும் என்பதை நீங்கள் நினைத்து மனதிலே அதை பதிந்து வைத்துக் கொண்டு தேவையே இல்லாமல் மற்றவர்களுக்கு உதவி செய்யலாம் என்ற எண்ணத்திலிருந்து வெளிவருவது சிறப்பை தரும். பெண்களுக்கு இப்போது உங்களுக்கு எண்ணங்கள் எல்லாமே நல்ல எண்ணங்களாக இருக்கும்போது அந்த நல்ல எண்ணத்தினுடைய தோற்ற வெளிப்பாடு முகம் பொலிவு பெறக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும். சேமிப்பு சற்று குறைந்தாலும் கூட வீட்டிலே உங்களுக்கு தேவையான பொருட்கள் கூடும், சொத்து வாங்குவதற்கான வாய்ப்புகள் எல்லாம் அதிகமாக இருக்கும். வழக்கறிஞர் போன்ற தொழிலில் இருக்கிறீர்கள் என்றால் உங்களுடைய அந்த பேச்சாற்றல், வாத திறமை என்பது மேம்படும்.
நிச்சயமாக அதில் வெற்றி என்பது கிடைக்கும். நினைவாற்றலை பெருக்கிக் கொள்வதற்கு மட்டும் தொடர் பயிற்சி. எதை ஞாபகம் வைத்துக் கொள்ள வேண்டுமோ அதை அடிக்கடி ஞாபகப்படுத்தி வைத்துக் கொள்வது என்பது உங்களுக்கு நிச்சயம் கை கொடுக்கும். எடுக்கக்கூடிய முயற்சிகளின் மூலமாக நல்ல மதிப்பெண்கள் மாணவர்கள் பெறக்கூடிய அமைப்பு. அது மட்டுமல்ல, ஆராய்ச்சி விஷயங்களிலே நல்ல ஒரு அனுபவம். அந்த அனுபவம் என்பது பணம் தரக்கூடிய விஷயமாக மாறக்கூடியதாக நிச்சயமாக அமையும். உங்களுடைய சிந்தனைகளில் ஏற்படக்கூடிய விஷயங்களின் மூலமாக இல்லத்தினுடைய பொருளாதாரத்தை மேம்படுத்திக் கொள்ளக்கூடிய அமைப்பு என்பது ஏற்படும். உடல் நலத்தை பொறுத்தவரை நிச்சயமாக உங்களுடைய உடல் ஆரோக்கியம் என்பது மிக முக்கியம். அதனால்தான் முதலிலே சொன்னேன், வயிறு அடிவயிறு போன்ற விஷயங்களில் வலி ஏற்படுகிறதோ அல்லது நுரையீரல் சார்ந்த பிரச்சனை தொடர்பான விஷயங்கள், சாதாரண சளி தும்பல் என்றாலும் கூட உடனடியாக மருத்துவரை பார்த்து மருந்து வாங்கி அதற்கான மருத்துவம் செய்து கொள்வது சிறப்பை ஏற்படுத்தும். மூட்டு வலி, கணுக்கால் வலி, முட்டி வலி போன்றவை தொடர் தொல்லைகளாக இருக்கக்கூடிய அமைப்பில் ஓய்வெடுத்துக் கொண்டு அதே சமயத்தில் பயிற்சியும் அதற்கான உடற்பயிற்சியும் தொடர்ந்து செய்வது என்பது ஒரு அளவிற்கு உங்களுக்கு சிறப்பை ஏற்படுத்தும். வெள்ளிக்கிழமைகளிலே மாலை வேளையிலே 6 நெய் தீபம் இட்டு வழிபாடு செய்வது உங்களுக்கு லக்ஷ்மி கடாட்சத்தை நிறைத்து தரக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும். உங்கள் இல்லங்களுக்கு அருகிலே இருக்கக்கூடிய முருகன் கோயிலுக்கு சென்று செவ்வாய்க்கிழமைகளிலே விளக்கேற்றி வழிபாடு செய்வது உங்களுடைய வாழ்க்கை துணை விஷயத்திலே, குழந்தைகள் விஷயத்திலே மிகப்பெரிய அனுகூல பலன்களை தரும். எனது அன்பு நேயர்களே, தொடர்ந்து இணைந்திருங்கள். துலாம் ராசி அன்பர்களே, இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நோட்டிபிகேஷன் பெல் பட்டனை ஆன் செய்யுங்கள். உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்கள் துலாம் ராசியில இருப்பின் அவர்களுக்கும் இந்த பதிவை ஷேர் செய்யுங்கள். உங்களுடைய மேலான கருத்துக்களை கமெண்ட்ஸிலே தெரிவியுங்கள். இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் அண்ட் ஷேர். நன்றி.